من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மா. கண்ணியத்திற்கும் பேர் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, மாறா மார்க்கத்தை மார்பில் சுமந்தவராகவும் இறுதி நபியின் சொல் சுவனம் கொண்டு போய் சேர்க்கும் என்று நம்பிக்கையோடு வாழ்ந்து மரணித்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஏகத்துவவாதிகள் மீதும், இன்னும் குறிப்பாக ரமலானுடைய காலகட்டத்தில் இறைவனுடைய சிந்தனையை மெருகேற்ற வேண்டும், அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக இங்கு ஒன்று குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாட்களும் இஸ்லாத்துடைய அடிப்படை சம்பந்தமாக மார்க்கத்துடைய நிலைப்பாடு சம்பந்தமான செய்திகளை ஒவ்வொரு நாளும் கண்டறிந்து வந்து கொண்டு இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தீய பண்புகள் என்ற ஒரு தலைப்பின் கீழாக இன்றைய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இருக்கிறதுலே உச்சகட்டமான தீய பண்பு அப்படின்னா அது எந்த பண்பை நம்ம சொல்லுவோம்? ஆண்கள் பதில சொல்லுங்க. பண்புகள் சம்பந்தமா பொய் சொல்வது. பெண்கள் பகுதியில உம் பெண்கள் பகுதியில சொல்லுங்க. குழப்பம். வேற இந்த பெரிய பாவத்தை லிஸ்ட்லயே விட்டுட்டீங்களே. நிரந்தர நரகம் என்று சொன்னாலே ஒரு கெட்ட, புரியல, அவதூறு பரப்புறது, வேற புறம் பேசுவது. சரி, இப்போ ஒரு லிஸ்ட் வருதா? புரியல, மைக்கு சரி இல்லையா? சரி சரி, இணை வைத்தல், கோல் சொல்லுதல். சரி, அதோட நிக்கிட்டோம். இப்ப சில பெரும் பாவங்கள் அப்படின்னு சொல்லி, சரி, அதோட கொஞ்சம் ஹோல்டு பண்ணிக்கோங்க.
இப்ப பாவங்கள் என்று எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு நாள் செய்தித்தாளையும் பலவிதமான செய்திகளை நம்மால் பார்க்க முடியும். உண்மைதானே? அந்த செய்தித்தாள்ல அதிகமா வரக்கூடிய செய்திகள் எந்த நாள் எடுத்தாலும் ஒரு மூன்று செய்திகள் இல்லாம செய்தித்தாள் இருக்காது. என்னென்ன செய்தி அப்படின்னு எடுத்து பார்த்தா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மூன்று விஷயங்களும் இல்லாமல் செய்தித்தாள் கிடையாது. உண்மைதானே? ஒரு செய்தித்தாள் எடுத்தாலே குறைந்தது இந்த செய்திகள் வந்து இரண்டு மூன்றாக இருக்குமே தவிர இது இல்லாத செய்தித்தாளை நம்மளால பார்க்க முடியாது. இந்த மூன்றுத்திலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதிகமான கொலை செய்வது ஆண்களா பெண்களா? ஆண்கள். அதிகமாக விபச்சாரத்தில் ஈடுபடுவது ஆண்களா பெண்களா? ஆண்கள். அதே போல அதிகமாக கொள்ளை அடிப்பது, திருட்டு வேலையில் ஈடுபடுவது ஆண்களா பெண்களா? எல்லாத்திலையும் எடுத்து பார்த்தா ஆண்களுடைய பங்களிப்பு அதிகம். உண்மைதானங்க? ஒரு ஆணுடைய பங்களிப்பு தீமையுடைய விஷயத்துல அதிகரிப்பு தான். மது அருந்தக்கூடிய விஷயமா எடுத்து பாருங்க, பெண்களை விட ஆண்கள் அதிகமா இருப்பாங்க. எந்த பண்பும் பெண்களிடம் இல்லை நம்ம சொல்ல வரல, ஆனா பெண்களை விட ஆண்களிடத்தில் அதிகமாக இருக்குதை நம்ம சொல்ல போறோம். இப்படி இருக்கும் பொழுது அதிகமான நபர்கள் நரகத்துல யார் இருக்கணும்? ஆண்களா பெண்களா? ஆண்கள் தானே இருக்கணும். இதற்கு மாற்றமாக ரசூலுல்லாஹ் விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெருநாளுடைய உரையிலே பெண்களுக்கு மத்தியிலே உரை நிகழ்த்துகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள், நீங்கள் அதிகமாக நரகத்தில் இருப்பதை நான் பார்க்கிறேன், அதனால் நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. உடனே சஹாபிய பெண்மணிகள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்க ஏன் நரகத்தில் அதிகமா இருக்கிறோம்? லிமன் யா ரசூலுல்லாஹ், அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள் ரொம்ப அழகான இரண்டு விஷயங்கள். என்ன ரெண்டு விஷயம் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க? நீங்கள் அதிகமாக மக்களுக்கு மத்தியில என்ன பண்றீங்கன்னு தெரியுமா? ஏது செய்றீங்க தெரியுமா? கணவனுக்கு மாறு செய்றீங்க. ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய முதன்மையான விஷயம் எது? கணவனுக்கு நீங்கள் மாறு செய்றீங்க. அதே போல உங்களுக்கு மத்தியில அதிகமா வந்து இது நடந்துருச்சு, அது நடந்துருச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி உங்களுக்கு மத்தியில இந்த மாதிரியான பேச்சுக்களும் அதிகமாக இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது என்பதை ரசூலுல்லாஹ் அவர்கள் சுட்டி காட்டுவதை நம்மளால பார்க்க முடியுது. குறை கூறக்கூடிய இந்த விஷயமும் கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய இந்த இரண்டு விஷயமும் பெண்களிடம் அதிகமாக இருக்கு. இதனால் நீங்கள் அதிகமாக நரகத்தில் இருக்கிறீன்றாங்க. ஒரு கொலையை வந்து பெரிய விஷயமா நம்ம பார்க்கிறோம், ஒரு திருட்டை ஒரு பெரிய விஷயமா பார்க்கிறோம், ஒரு சக மனிதனுக்கு துரோகம் இழைப்பது, அவனுக்கு அநீதி இழைப்பது பெரிய விஷயமா பார்க்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் அவர்கள் பெண்களை பார்த்து சொல்லி காட்டுறாங்க, உங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? உங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கெட்ட பண்பு, தீய பண்பு என்ன தெரியுமா? குறை சொல்லுவீங்க, கணவனுக்கு மாறு செய்வீங்க.
இது இல்லாத ஒரு வீடை இன்னைக்கு வீட்டுல நம்மளால காட்ட முடியுதா? ஒரு ஊரை காட்ட முடியுதா? யோசிச்சு பாருங்களேன். ஒரு வீட்டுல காலைல ஒரு பெண்மணி எதிர்ச்சி வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறாங்களா, திருமண வாழ்வுக்கு பிறகாக அவருடைய பேச்சுவார்த்தைகள் எப்படி ஆரம்பிக்கும்? இவனை கட்டிக்கிட்டு வந்ததுக்கு நான் ஏன் இப்படி பாடுபட்டு இருக்கிறோனோ அங்க ஆரம்பிக்க போறேன். இந்த ஆளை கட்டுறதுக்கு நான் வேற யாராவது கட்டினா கூட என் வாழ்க்கை நிம்மதியா இருந்திருக்கும். பேசுறோமா? பெண்களை குத்தி காட்டுன்னு நினைச்சுக்காதீங்க. இது இயல்பாக பெண்களை நம்மளால பார்க்க முடியுது. ரசூலுல்லாஹ் இது பண்பை வந்து உங்களிடமிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக தான் ரசூலுல்லாஹ் அவர்கள் சுத்தி காட்டுறாங்க. அது மாதிரி கணவனுக்கு மாறு செய்வதுன்னா யோசிச்சு பாருங்க, எத்தனையோ விஷயங்கள் கணவர் நமக்கு கட்டுப்பட கட்டளை போட்டிருப்பாங்க. இதை செய்யுமா அதை செய்யுமான்ட்டு எத்தனை விஷயத்துக்கு நம்ம கட்டுப்பட்டிருப்போம். நம்ம எல்லாம் பெரிய பெரிய பாவங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் அப்படின்னு பாக்குறோம். அந்த பெரிய பெரிய பாவத்துக்கு விஷயத்துக்கு நிகராக ரசூலுல்லாஹ் அவர்கள் உங்களை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரியமாக இந்த இரண்டு காரியத்தை சொல்லி காட்டுறாங்கன்னா, இந்த காரியத்தை விட்டு விலகி இருப்பது நமக்கு கடமையே கடமை இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். இந்த பண்பு ஆண்களிடம் இல்லை நம்ம சொல்ல வரல, ஆண்களிடமும் இந்த பண்பு நம்மளால பார்க்க முடியும். இவ்வளவு கட்டிக்கிட்டதுக்கு நான் வேற யாராச்சும் கட்டியிருந்தா கூட நிம்மதியா வாழ்ந்திருப்பேன். என்ன இந்த ஊர்ல கேட்டாங்க, அந்த ஊர்ல கேட்டாங்க, தெரியாதனமா இவருக்கு வாக்கப்பட்டுட்டு அப்படின்னு ஆண்களும் பேசதான் செய்வாங்க. ஆனால் ஆண்களுடைய பேச்சை விட பெண்களுடைய பேச்சு இதில் அதிகமாகவும் அதிகமாக குறை சொல்லக்கூடிய பண்பு இருப்பதின் மூலமாக பெண்களை அதிகமாக நம் நரகத்தில் பார்க்க முடிகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிய பெண்மணிகளை பார்த்து சொல்லி காட்டுறாங்க. நம்மளை பார்த்து சொல்லி காட்டினா கூட நாம அதை தவறுலயே இருக்கணும்னு சொல்லிடலாம், ஒரு தப்பு நான் செய்யறதப்பா அப்படின்ட்டு. சஹாபிய பெண்மணிகள் மார்க்கத்தை எவ்வளவு அழகாக விளங்கியவர்கள், எவ்வளவு அழகாக மார்க்கத்தை தெரிந்தவர்கள். இவர்களுக்கு மத்தியில ரசூலை இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்கன்னா இந்த செய்தியுடைய ஆழத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இஸ்லாத்தின் பார்வையில ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கட்டும், மனைவி கணவனுக்கு செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இதுலதான் பெரும்பான்மையான பிரச்சனைகளை நம்மால் பார்க்க முடியும். எந்த அளவுக்கு பழைய பழைய கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எது? இந்த சைத்தான் எல்லாம் ஒன்றாக குழும்பி பேசக்கூடிய ஒரு நிகழ்வு கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? அந்த நிகழ்வுல கூட ஒரு சைத்தான் எந்திரிச்சு இப்லீஸ் கிட்ட சொல்லுவானா, இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு மத்தியில நான் குரோதத்தை ஏற்படுத்தினேன், இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு மத்தியில நான் பகையை உண்டாக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் செய்த அந்த வேலையை சமர்ப்பிக்கும் பொழுது ஒரே ஒரு சைத்தான் மட்டும் எந்திரிச்சு சொல்லுவானா, நான் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில பிரச்சனையை ஏற்படுத்தினேன். அப்ப அந்த இப்லீஸ் என்ன சொல்லி காட்டுவான், நீ தான் இன்னைக்கு உருப்படியான வேலையை பார்த்திருக்கிற. செய்தி கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? மற்ற மற்ற காரியங்களை விட கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இந்த பிரச்சனையை பெரும்பான்மையான வீட்டுகளில் நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த பெரு இந்த தவறின் காரணமாக, இந்த பண்பின் காரணமாக நம் வீட்டில் இருக்கக்கூடிய பல பெண்கள் நரகத்தின் பக்கம் போகக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியுது. இது முழுக்க முழுக்க பெண்களுடைய தப்பு நம்மளால சொல்ல முடியாது, ஆண்களிடமும் தப்பு இருக்கு. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிய பெண்மணியை பார்த்து சொல்லி காட்டுறாங்க.
ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்கிறாங்க, உன் கணவனை நீ ஏதாச்சும் நோய்வினை பண்றியா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொல்றாங்க, ஆமா அல்லாஹ் தூதரே, சில நேரங்கள் அந்த கோபம் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது சில வார்த்தைகள் வந்து கடிஞ்சு பேச அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கு அப்படின்றாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, நன்றாக புரிந்து புரிந்து கொள், உன்னுடைய கணவன் இருக்கிறான்ல, உவ ஜன்னத்துக்கு இவன் நாருக்கு, அவன் தான் உனக்கு சுவனம், அவன் தான் உனக்கு நரகம். அவனை நல்ல முறையில பேணி பாதுகாத்துக் கொண்டு அவனோடு இணக்கமாக நீ வாழ்ந்து விட்டாய் என்று சொன்னால் உனக்கு சோழ கன்ஃபார்ம். இதுவே அவனுக்கு மாறு செய்து மாற்றமாக நீ வாழ்ந்து என்று சொன்னா உனக்கு நரகம் தான். ரசூலா யாருகிட்ட சொல்லி காட்டுறாங்க? ஒரு சகாபிய பெண்மணியிடம் ரசூலா சொல்லி காட்டக்கூடிய இந்த செய்தியை நம்மளால் பார்க்க முடியும். அப்ப எந்த அளவுக்கு ரசூலா இதை ஆழமா சொல்லி காட்டுறாங்க? முஸ்னத் அகமது என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் காரணத்துல பத்தொன்பதாயிரத்தி மூன்றாவது செய்தியில இந்த செய்தியை நம்மளால் பார்க்க முடியும். அப்ப இந்த கணவன் கணவன் மனைவியுடைய விஷயத்துல எந்தெந்த இடங்கள்ல பிரச்சனைகள் ஆரம்பிக்குது அப்படின்னு எடுத்து பார்த்தா பெரும்பான்மையான பிரச்சனைகள் அவங்களுக்கு மத்தியில ஒரு இணக்கம் இல்லைன்னு நம்மளால பார்க்க முடியும். உண்மைதானங்க? இன்னைக்கு பல வீட்டுல கூட திருமணம் பண்ணி விட்டுட்டு வெளிநாட்டுல வாழக்கூடிய பல இளைஞர்களை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு கணவனுக்கும் அந்த மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பந்தம், ஒரு உறவு காணாமல் போகுது இருக்குதானே? ஒன்றாக இருக்கும்போது இருக்கக்கூடிய இணக்கம் வேற, பிரிந்து இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய இணக்கம் வேற. இப்படி இந்த இணக்கங்கள் பிரிந்து இருப்பதனால் மாறுபடுவதை நம்மளால் பார்க்க முடியும். இப்ப இந்த பண்பை நம்மிடம் குறைக்க வேண்டும்னா நம்மளுடைய பெண்களை இந்த குறை சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து ஆண்கள் நாம் பாதுகாக்க வேண்டும், பெண்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுல இருந்து பெண்கள் நீங்க எப்படி தவிர்த்து கொள்ளலாம்? நீங்களே சொல்லுங்க. குறை சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து இந்தந்த காரியங்களை நான் மேற்கொண்டால் என்னால் தவிர்த்து கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே இல்லைன்னு சொல்லிடாதீங்க, எல்லாத்துக்கும் வழிகள் உண்டு. குறை சொல்லக்கூடிய பண்பை என்னுடைய வாழ்க்கையில இந்த ஒரு காரியத்தின் மூலமாக தட்டி கழிக்க முடியும். ரொம்ப ஆள் அமைதியா இருக்கு. ஆண்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்
நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க கேட்டு போகக்கூடாதுன்னு வேண்டி நம்ம அதை ஆஹ் செய்யாம இருந்துடணும்.
பிள்ளைகளுக்காக நம்மளுடைய குணத்தை மாத்துறது ஒரு நல்ல காரியம்தான். பிள்ளைகளுக்கு மத்தியில சண்டை போடுவது, பிள்ளைகளுக்கு மத்தியில பேசுவது, பிள்ளைகளுக்கு மத்தியில அந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்ப்பது, இந்த காரியத்தை விட்டு விலகினாலே பெரும்பான்மையா காணப்படும். ஏன் என்று சொன்னால் பிள்ளைகள் நம்ம கூட எப்பயுமே இருப்பாங்க.
பெரும்பான்மை அதானங்க, காலையிலிருந்து மாலை வரை தான் ஸ்கூல் போகக்கூடிய அந்த நிகழ்வுகள் இருக்கும். மற்றபடி இரவிலிருந்து அடுத்த நாள் காலை வரை பிள்ளைகள் நம்மளோடு இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய ஒரு காலத்தை நம்மளால் பார்க்க முடியும். அந்த நேரத்துல தான் வீட்டுல கணவரையும் நம்மளால பார்க்க முடியும். ஏன்னு சொன்னா அவரும் வேலைக்கு போயிடுவாரு. அவரும் வேலைக்கு போயிட்டாருன்னு சொன்னா மகரிப்புடைய நேரத்துல வீட்டுக்கு வருவாரு. அப்ப குடும்பமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல பிள்ளைகளுக்கு மத்தியில இந்த மாதிரி குறை சொல்வது, பிள்ளைகளுக்கு மத்தியில இருந்தெஞ்சு பேசுவது, சண்டை போட்டுக் கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களை விலகிக் கொள்கின்ற பொழுது அந்த குறைகள் என்பது, குறை சொல்லக்கூடிய பண்பு என்பது ஆட்டோமேட்டிக்கா குறையும். இது இன்னொரு விஷயத்தை நம்ம ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டுறோம். இது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். கிடையவே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை பிரச்சனை வந்துச்சு. எப்படி? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. எந்த அளவுக்கு மார்க்கத்தை கற்றறிந்தவர்கள், மார்க்கத்தை தெரிந்து வைத்தவர்கள். இவங்க ரசூலுல்லாஹ்க்கு மத்தியில ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு கடுமையான முறையில தலைவலி இருக்கு. எந்த அளவுக்கு தலைவலி இருக்குன்னா அவங்க சொல்லி காட்டுறாங்க, இந்த தலைவலியிலே நான் மௌத்தா போயிடும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு கடுமையான முறையில தலைவலிக்குது அப்படின்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, ஆயிஷாவே, நீ என்னை விட முந்திக்கிட்டேன்னா உனக்கு நான் தொழுவ வைக்கிறேன் அப்படின்றாங்க. இதுல ஏதாவது தப்பு இருக்குதா? உண்மைதானே? என்னை விட நீ முந்திக்கிட்டா உனக்கு நான் தொழுவ வைக்கிறேமா, உனக்கு நான் தொழுவ வைக்கிறேமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுல ஏதாவது தப்பு இருக்குதா? ஆனா அந்த சூழல்ல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க, ஆமா, நான் எப்ப மௌத்தா போவேன், நீங்க எப்ப அன்னைக்கு நைட்டே வந்து மத்த மனைவிமார்களுடைய வீட்டுக்கு போலான்னு பாக்குறீங்களா அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, இத பேச விட்டேன்னா இது பேசுறதுன்னா பிரச்சனை வளர்ந்து போகும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல டபார்னு அடிக்கிறாங்க, ஆயிஷாவே, இப்போ உனக்கு தலைவலி இல்லை, எனக்கு தான் தலைவலின்னு தான். வேற சிம்பிளா முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு சிறிது நேரம் கழித்த பிறகு தன்னுடைய மனைவிமாரிடம் சில அறிவுரைகளை சொல்லி காட்டாங்க ரசூலுல்லாஹ். ஆயிஷாவே, நீ சிறந்த பெண்மணி, உன்னுடைய தந்தை அபூபக்கரா இருக்கிற அவர் ஒரு சிறந்த மனிதர், உன்னுடைய சகோதரி அஸ்மா பின்த் அபிபக்கர் இருக்கிற அவர் ஒரு சிறந்த நபித்தோழி அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பம் ரீதியாக ஒரு நல்ல பெண்மணியாக இருக்கக்கூடிய பட்சத்துல உன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வரக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி சிறிது நேரம் ஆற போட்டு ரசூலுல்லாஹ் அவர்கள் அந்த இடத்துல விளக்கம் கொடுக்கக்கூடிய செய்தியை ஸஹீஹுல் புகாரி என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் காரணத்துல ஆறாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தியில நம்மளால் பார்க்க முடியும். அப்ப யோசிச்சு பாருங்களேன், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த கணவன் மனைவி மத்தியில பிரச்சனை வரும். பிரச்சனை வராத வாழ்க்கை இல்லை, ரசூலுல்லாஹ்க்கே வந்திருக்கு. அப்படி வந்திருக்கின்ற பொழுது அந்த விஷயத்தை, அந்த பண்பை நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எப்படி மாத்துறோம்? இப்ப நினைச்சிருந்தா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய இந்த குணத்தை மாத்திருக்கலாம். ஆனா அந்த குணத்தை மாற்றுவதற்கு உதவிகரமாக இருந்தது யாரு? ரசூலுல்லாஹ் தானே.
ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை தானே இது. பெண்களை நீங்கள் திரும்பிக் கொள்ளுங்கள் மட்டும் சொன்னா வேலைக்காகாது. கணவராக இருக்கக்கூடிய உங்களுடைய பொறுப்பு என்னன்னா அவர்களுக்கு மத்தியில புரிய வைக்கணும். இது ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. பெண்கள் உங்களுக்கு மத்தியில வளைந்த விழா எலும்புகள் தான், அவங்க வளைஞ்சுதான் இருப்பாங்க. இப்படி வளைஞ்சு இருக்கக்கூடிய அந்த வேலையில அவரிடம் நீங்க ஒரு தப்பா பார்த்தீங்க, ஒரு தவற பார்த்தீங்க, ஒரு நல்லதை வச்சு நீ ஈடு கட்டிக்கோன்றாங்க ரசூலுல்லாஹ். ஏன் அவங்களிடம் தவறு இருக்கதான் செய்யும். அவ்வளவு மார்க்கத்தை அறிந்த ஆயிஷா ஏதாவது தவறு செய்யலையா? ரசூலுல்லாஹ்வுடைய ஏனைய மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ்வை சண்டையே போட்டது இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். எல்லா மனைவிமார்களும் ரசூலுல்லாஹ் ஒரே நேரத்தை சண்டை போட்டு வீட்டை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய செய்திகள் பார்க்க முடியுதா இல்லையா? அல்லாஹ் தஆலா கண்டித்து குர்ஆன் வசனத்தை இறக்குறானா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான நிகழ்வு என்பது கணவன் மனைவிக்கு மத்தியில நடப்பது இயல்பு. அந்த இயல்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு காரியமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக நம்மளுடைய கரங்கள் தான் இருக்கு, நம்மளுடைய பேச்சுவார்த்தைகள் தான் இருக்கு. இந்த பண்பை மாத்துறோம் நீங்களே ஒரு பண்பை நம்ம சேர்க்கணும், இல்லைன்னா அந்த பண்பை கைவிடணும். அவங்க பண்பை கைவிடணும்னா அதற்கான உதவிக்கரம் நீங்க நீட்டணும். ஆண்கள் மத்தியில தான் அந்த உதவிக்கரங்கள் இருக்கும். அந்த உதவிக்கரங்களை நீங்கள் நீட்டினால் மட்டும்தான் அவ்வளவு இருக்கக்கூடிய குறையை நம்மால் மாற்ற முடியும். ஒவ்வொரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில வெளில போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன் வாரத்துல ஆறு நாள் வீட்டுக்குள்ள அடைஞ்சிருப்பாங்க. வெளில போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா வாரமும் வெளில கொண்டு போகாம மார்க்கம் ரீதியான குறைவை ஏற்படுத்தக்கூடிய குடும்பமாக கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் இருக்குதா இல்லையா? ரமலான் மாசத்துல இத்தனை பேர் குடும்பத்தோட வந்து கலந்துக்கணுமா இல்லையாங்க? ரமலான் அல்லாஹ்வுடைய காலத்துல ஏன் கலந்துக்க மாட்டேங்கிறோம்? ஒன்றாக மார்க்கத்தை அறிந்து கொண்டால் நம்ம நன்மை தானே. அந்த மாதிரியான விஷயத்துக்கு ஆண்கள் நீங்க ஏன் முனைப்பு காட்ட மாட்டேங்கிறீங்க, பெண்களை அழைத்து வர மாட்டேங்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அவங்களிடம் ஒரு குறை இருக்குதுன்னு சொன்னா அந்த குறையை நிலைத்திருக்க வைக்கக்கூடிய ஒரு காரண காரியமாக உங்களுடைய பண்பு ஆண்களிடம் இருக்கிறது என்பதுதான் இதற்கான முற்றிலும் காரணமாக இருக்கு. எந்த ஒரு தீய பண்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தீய குணமாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையை நாம் அகற்ற வேண்டும் என்று சொன்னால் இரண்டு நபர்களும் சேர்ந்து முயற்சித்தால் மட்டும்தான் இந்த இடத்திலே மாற்ற முடியும், மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அப்பேற்பட்ட நல் மக்களாக வல்ல இறைவன் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவார் கூறிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இல்லையா? இங்க ஒண்ணாங்க ஒண்ணா. சரி, ஆண்கள் பகுதியில இன்றைய கேள்வி.